கோட்டைக்கு வரலான்னு வந்தோம். கோட்டை பலமாக இருக்குது. அங்கேயே கீழே நின்றுட்டுமா ஏற முடியல. அருமையாக இருக்குது.
அங்க பாரு, இன்னொன்னு மயில்.
ஹாய்.
ஹாய்.
வியூ சூப்பரா இருக்கு.
சூப்பராக ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணிட்டோம். இப்போ கோட்டைக்கு மேலே ஏறிருக்கோம். கீழே சூப்பராக தெரியுது. நாமக்கலே ஃபுல்லாக சுற்றி பார்க்குறோம்.
நீங்களும் வந்தா கோட்டை மலை ஏறி பாருங்க.
இந்த கோட்டைக்கு மேலே வேற போய் பார்க்கணும்.
கருடா. ராட்டினம் பட்டு பசங்கள்லாம் ஜாலியாக விளையாடுறாங்க. எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். இப்படி சுற்றி பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. நடக்க முடியாமல் ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணிட்டு நடக்க முடியாமல் நடந்து போகிறாங்க எல்லாரும். நடக்க முடியல. அற்புதமாக இருக்கு. சின்ன பசங்க விளையாடுறதுக்காக அழகாக ராட்டினம் வச்சுருக்காங்க. போட்டிங் போகிறாங்க. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் க்யூவில் நின்று ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணோம். உடனே கோட்டையை சுற்றி பார்க்கலான்னு மேலே வந்தாச்சு. நடக்க முடியல.
ஹாய். எனக்கு மலை ஏறினா ரொம்ப பிடிக்கும்.
சொல்லு.
புத்தகன்னு எனக்கு ஆசைனா, ஆனா இன்னைக்கு மட்டும் வந்து பொண்ணு அதனால
சக்தி குட்டி வயசுலேருந்து ஆசைப்பட்டானாம் மலை மேலெல்லாம் ஏறணும்னு. இன்னைக்கு வந்ததால் ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே மலையில் ஏறியாச்சு. ஒரு வழியா 3.5 மணி நேரம், 3 மணி நேரம் க்யூவில் நின்று தரிசனம் பண்ணி ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே கோட்டையை நோக்கி நடக்கிறோம்.
இங்க பாருங்க.
சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கறதுக்கே வியூ. பார்த்து வாப்பா.
நானும் மலைக்கு போகணும்னா இப்ப
ஐயப்ப மலைக்கும் இப்படி தான் போகணும், பொறுமையாக கையை பிடிச்சிக்கிட்டு போகணும்.
நான் எப்படி அங்க
இங்கே வழி கூட்டுறோம் சுற்றி. ஏற முடியாமல் ஏறாங்க.
அப்பா, இது வந்து பக்த பகரலாதனோட கோட்டையா?
யாரோட கிட்ட?
பக்தபராமன கோட்டை. நரசிம்ம அவதாரம் எடுக்கும்போது இங்க தான் வந்தாங்க. அவங்களோட கோட்டை. இல்ல.
நரசிம்ம அவதாரம் எடுக்கும்போது வந்தாராமா?
அரிசி தூணுன்னா அந்த முழு இப்பதான் தூணு இழுக்கிட்டாங்க.
பக்த பிரகலாதன் கோட்டை.
ஆமா, நல்லா பெருசா.
லக்ஷ்மி நரசிம்மரை பார்த்தோம்ல, அவர் இங்கே தான்.
நானே இருக்காது. ஆனா ஆனா சாமி ஆயிட்டாரு.
பார்த்து ஏறணும், கீழே ஊந்துருவேன்.
பட் வானாகனா
ஒரு வழியா
நம்ம வீடு வரைக்கும்
இந்த டவர் மட்டும் தான் பெருசு, இது எல்லாமே 6. வாப்பா மாய போகணும்.
அமாவாசை, அனுமன் ஜெயந்தி, ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணணும், கண்டிப்பாக பண்ணணுன்றதுக்காக வந்தோம்.
போலாம், மேல போய் வியூ வா, நாங்க ரெண்டு பேரும் போட்டா.
ம் வாங்க.
வா. அம்மா, கீழே வச்சுக்கோ. நாங்க மேல
வேகமாக மேலே ஓடுங்க.
நான் இப்ப
இப்படி தான் போகணும், அப்படி போகக்கூடாது.
வா, பாப்பா.
அங்கே போலீஸ் மாமா வந்தால் பிடிச்சிருவாங்க. போ.
ஓ, இதெல்லாம் வந்து சக்தி இப்படி வா. வா. ஏன்டா அப்படி கத்துற?
ஓடுறானுங்க ஓடுறானுங்க. சக்திக்கும் வெற்றிக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் வேகமாக ஓடுறானுங்க. அவனை பின்னாடியே துரத்திட்டு போக முடியல. ஆமாம், போட்டிங். சூப்பராக போட்டிங் போகிறாங்க பாருங்க. போட்டிங் சூப்பராக போகிறாங்க. அப்பா. ஃபுல்லாக மழை, நடக்க முடியல, சுத்தமாக படியே இல்லை. ஜெய் ஆஞ்சநேயா வாயுபுத்ரா. தரிசனம் பண்ணாச்சு. 3.5 மணி நேரம் க்யூவில் நடந்து, அதுதான் க்யூ. மக்கள் போகிறது தெரியுதா? க்யூ. அந்த சக்கரை கொட்டாவில் போயிட்டு அப்படியே போவோம் கோயிலுக்கு. ஓடி விட்டானுங்க மேலே.
நான் எப்பயோ மைய கலந்து வந்துட்டேன்.
இல்லை இல்லை. பேசு.
ஹாய் கைஸ், பார்த்தீங்களா எவ்வளோ படிக்கட்டு இன்னும் கீழே இருக்குது. கீழே போகும்போது எல்லாத்தையும் நான் காமிக்கிறேன் கைஸ். பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவும் வந்துட்டாங்க. சூப்பராக வந்தாச்சு. பார்த்தீங்களா இடத்துல அரசர்கள்லாம் பார்ப்பாங்களாம் எனிமி நாட்டுக்காரங்க வரும்போது. பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக. இங்கே பாருங்க, இங்கே சில பேர் போட்டிங் போகிறாங்க. அப்புறம் போட்டிங் போகலாம். சூப்பராக இருக்குது.
நல்லா காமி போட்டிங்.
காமிச்சிட்டேன். வாங்க இன்னும் மேலே போகலாம் வாங்க. அப்பா மேலே போய் காமிக்கிட்டான். வாங்க, என் தம்பி போயிட்டான். வாங்க நம்மளும் போகலாம். பாருங்க ஏ அப்படியெல்லாம் போகக்கூடாதான். வா
பின்ன போகணும்.
இங்கே பார்த்தீங்களா இங்கே ஒரு குளம் இருக்கு. இங்கே பாருங்களேன், இங்கேயும் ஒரு சூப்பரான குளம் இருக்கு. அம்மா குளம் இருக்கு. அம்மா வரலையா? வாங்க மேலே போலாம். இன்னும் ஊரே தெரியுது பாருங்க. அப்பா எப்பயாவது நீங்களும் வந்தா வந்து பார்த்துருப்போங்க. உள்ளுக்குள்ள ஒரு வழி இருக்கு.
நான் கொஞ்சம் நோண்டுக்கோங்க. அண்ணா இது எதுக்கு? அண்ணா சொல்லுங்க, எதுக்கு இது?
உள்ள எதுக்காக இருக்கீங்க?
ஆ சொல்லுங்க.
சும்மாவா?
டைம் பாஸ்க்கா?
அப்பா அப்பா போங்க.
இல்லையா? இல்ல, உள்ள எங்கேயாவது இருக்கான்னு கேக்குறாங்க. என்னையாவது இருக்கா?
அங்க சுத்தி பார்க்கறதாக கண் கேக்குறான்.
சுத்தி பார்க்க இடம் இருக்கான்னு கேக்குறாங்க.
உள்ள உள்ள சும்மா அது ரூம் மாதிரி.
எதுவும் இல்லை, அங்க ஒரு புளிய மரம் இருக்கு.
உங்க அண்ணன்
ஓகே.
நீ உள்ள போய் பார்த்துட்டு வா.
உங்க அண்ணன் தான் கரெக்டாக சொல்லுவாங்க.
அப்படியே நீ என்ன ஏறி போற?
ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்க.
நான் போறேன்.
ஆ ஏறி குதிக்க
போ, பேசு எடுத்து. ம்
பா.
அப்பா நான்
அப்படியே பண்ணு. பேசு, ஹாய் சொல்லி பேசு.
ஹாய்.
அப்பா நான் போட்டா.
செம்மையா வந்தாச்சு.
இங்க வா, இப்படி வந்து
இங்க பாருங்க,
அப்பா நான் போட்டேன்.
ஆ தம்பி பராம்ப உள்ள
பாத்தீங்களா? தம்பி போறான், நம்மளும் போலாம் வாங்க.
ஜம்ப் பண்ணி குதிச்சு உள்ள போறான்.
என்னப்பா? இந்தா.
தங்கு.
ஆமா நடுங்குது மலை ஏறி வரக்குள்ள. அது உள்ள ஒரு பிளேஸ் இருக்கு. அது உள்ள ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருக்காங்க. வா வெற்றி சக்தி, பொறுமையாக ஏறி வா. வெற்றி வா.
வாங்க அங்க போய் நம்ம என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
எப்படி சூப்பரா இருந்தது.
போலாமா காய்ஸ்? அங்க வாங்க போனா.
வாங்க போகலாம். எங்கே போகலாம்? இங்கே வா. இந்த சைடு உள்ள ஆஞ்சநேயர் இருப்பார் வா.
ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா.
மலைப்பின்
இங்க என்ன பகநாதன்?
நல்லா காஞ்சி போயிருக்கு.
இங்க என்ன பகநாதன் அதுதாங்க.
இங்கோ.
அங்க ஆஞ்சநேயர் உள்ள கோவில்.
இதா
உள்ள அங்க போய் பாரு. பூட்டி கோவில் ஆஞ்சநேயர்.
சின்னதாக மேலே ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு.
சரி பார்க்கட்டும்.
ஆனால் பூட்டி இருக்கு.
செப்பலை வந்து
வாங்க பாய், ஆட்டமுக்கு போவோம்.
எல்லாம் வித விதமாக ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க அழகழகா. இயற்கை அழகா அழகாக இருக்கு. காற்று அவ்வளோ ஜம்முன்னு அடிக்குதுங்க. இந்த இடத்துல தான் நிறைய பேர் உட்காந்துருக்கு, வியூவை ரசிக்கிறாங்க.
அப்ப நான் போட்டுமா
அவ்வளோ தூரம்லாம் போகக்கூடாது.
வந்துடுவோம்.
ஆஹா,
போய் நம்ம என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
அதுக்குள்ள ஒரு குகை இருக்கிற மாதிரி
அண்ணா
மூஞ்சி கிளாராக தெரியும், முன்னாடி வா.
வழுக்கி விட்டுரும்.
சத்தி.
இது மேலே எவ்வளோ அழகாக செடிகள்லாம் வளர்ந்துருக்கு. கல்லுலாம் ஈரம் இருக்கும். சூப்பராக இருக்கா நாமக்கல் மலைக்கோட்டை? இந்த குகை ஒன்று இருக்குது. அந்த குகைக்குள்ளே எல்லா பசங்களும் முந்தி அடிச்சுக்கிட்டு போகிறான் பாருங்க.
அம்மா படிக்கட்டு இருக்கு.
சக்தி அது உள்ள போகணும் போகணும்னு ஆசைப்பட்டு ஓடிவிட்டான் இறங்கி.
ரம்யமாக இருக்குது பார்க்கவே. மலை மேலே இவ்வளோ மரங்கள் வளர்ந்துருக்கு, காடு மாதிரி. சரி, பார்த்தாச்சா? பார்த்தாச்சுன்னு வாங்க வாங்க வாங்க. பார்த்து கவனமாக வரணும். எந்த பக்கம் தெரியாமல் வரும்.
அந்த பக்கம் படிக்கட்டு இருக்கு, ஆனா சர்வலா இருக்கு. இந்த பக்கம் இப்படி இருக்கு.
மலை ஏறுறதுக்கு விட்டுற வேண்டியதான் ஒன்று.
அம்மா
முஸ்லீம் மசூதி அந்த இது வரைஞ்சிருக்கான் அல்லா ஸ்டார்.
எங்க
எங்க
அது பச்சை கலர் பெயிண்ட்,
சரி, நாங்கள் மலையை ரசித்து பார்க்க போகிறோம். பாய்
எங்க?
கிரீன் கலர் பெயிண்ட் தெரியுதா?
சக்தி, பாய் சொல்லு.
பாய்.
வா.
நீங்களும் சூப்பராக பார்த்துருப்பீங்க. ஆஞ்சநேயர் நரசிம்ம எல்லாரும் தரிசனம் பண்ணி இப்போ கோட்டையும் சூப்பராக ரசிச்சாச்சு. இன்னும் மலையில கொஞ்ச நேரம் உட்காந்து சூப்பராக எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு கீழே இறங்க வேண்டியதுதான். எல்லாருக்கும் அனுமனோட ஆசீர்வாதம் கிடைக்கட்டும்.
ஏன் கீழே முழுக வா.
வெற்றி சக்தி சூப்பரா.
பாய் பாய். ஏய் சக்.
ஏய் ஏய், எனக்கு வேற இவன் மேல பயமாவே இருக்கு. அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. பாய் கேஸ்.
ம் சரி.
பாய் சொல்லுங்க.
ஏய், அப்படின்னா சரி.